Hello friends, welcome to Samayal Drizzles.
எந்த மசாலாவும் சேர்க்காம செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த recipe. மசாலா இல்லாமல் ஃப்ளேவர்ஃபுல்லான recipe தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்து புலாவ் recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தேங்காய் பால் சாதத்தோட சிக்கன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வெஜிடேரியனாக இருந்தால் மஷ்ரூம் பெப்பர் மசாலா, அப்படி இல்லைன்னா பன்னீர் மசாலா சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த காம்போ வேறு லெவலில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பளவு பாஸ்மதி ரைஸை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். நான் தண்ணி எதுவும் இல்லாமல் வடிகட்டிட்டு ஊற வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு பிரியாணி ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு மராத்தி மொக்கையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ் எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் புலாவ் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு காரம் பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குற பச்சை மிளகாய் தான். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு முழு பெரிய வெங்காயத்தை நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரௌன் ஆனியன் மாதிரி கொஞ்சம் ப்ரௌனிஸாக வர வர நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிட்டு வரும். அது வர கொஞ்சம் நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இது நல்லா ரெடியாகி வந்த பிறகு அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தக்காளி மசாலா எதுவுமே சேர்க்கல, ஆனால் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இந்த தாளிப்போட சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். தாளிப்போட அரிசியை சேர்த்து கலரும் போது உதிரி உதிரியாக சாதம் உடையாமல் பர்ஃபெக்டாக வரும். சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. அடுத்ததாக இந்த ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியண்ட்டு தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நல்லா திக்கான தேங்காய் பாலாக ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காவில் சுடு தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுத்தோன்னா நல்லா திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். அடுத்ததாக இந்த புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் குட்டி ஸ்பூனாக தான் எடுத்திருக்கேன், வீடியோவில் பார்க்குறதுக்கு பெருசாக தெரியுது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் லெமன் ஜூஸை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு விசில் வர வர வேக வச்சு எடுத்தோன்னா போதும். நல்லா உதிரி உதிரியாக பாஸ்மதி ரைஸில் தேங்காய் பால் புலாவு ரெடியாகி வந்துடும். இதே நீங்கள் சீரக சம்பாவாக இருந்துச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விசிலில் உங்களுக்கு இந்த புலாவ் ரெடியாகி வந்துடும்.
இந்த தேங்காய் பால் புலாவை ஒரு சிக்கன் குழம்பு அப்படி இல்லைன்னா மஷ்ரூம் பெப்பர் மசாலா இல்லை பன்னீர் மசாலாவோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.